வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் venpongal மிக சுவையாக, அதுவும் பாசிப்பருப்பு இல்லாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க venpongal எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பச்சரிசி 1 கப் எடுத்திருக்கேன். 1 கப் பச்சரிசிக்கு அரை கப் அளவுக்கு மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒரு 4 தடவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இங்கே ஃபுல்லாகவே பால் சேர்த்து செய்யணாலும் செய்யலாம், தண்ணி பாதி பால் பாதி கூட சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துட்டு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இல்லை முழுவதுமே தண்ணி சேர்த்து செய்யணாலும் செய்யலாம், இல்லை பாதி பாதி சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெண்பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் எடுத்து தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்ததை நல்லா தண்ணி கொதிச்ச உடனே அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. பாலும் தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு மிளகையும் சீரகத்தையும் தட்டி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி 5 விசிலுக்கு வச்சு இறக்கிக்கலாம். 5 விசில் வந்தோடனே இது நல்லா வெந்திருக்கும். இப்போ இறக்கி வச்சுட்டு ப்ரெஷர் அடங்கினோடனே இதை திறந்து பாருங்க. பாருங்க, நல்லா வெந்திருக்கும். இதை இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா இந்த குழையிற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியை விட்டு மசிச்சிங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி மசிச்சு வந்துடும். இப்போ தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டியில் 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது நெய்யோட 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதுன்னா முழுவதுமே நெய் சேர்த்து செய்யுங்க. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இது நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே முந்திரி பருப்பு உங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆனோடனே இதை எடுத்து அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க சாதத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால்லாம் சேர்த்து வேக வச்சிருக்கனால இந்த பொங்கல் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பாசிப்பருப்பு இல்லாமலே இந்த பொங்கல் ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இதோட தேங்காய் சட்னியும் சாம்பாரும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வடையும் சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.